Guru channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் தேய்த்து குளிப்பது இது என்னன்னைக்கு பண்ணணும், இது அவசியமா, இது பற்றின பதிவு தான். ஸோ இது வந்து ஜோதிட ரீதியாக பார்க்குறோமா அறிவியல் ரீதியாக பார்க்குறோமான்னா, ஜோதிடம் எப்பொழுதுமே அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு கிரகங்களை பற்றி நம்ம பேசுகிறோன்னா அது பியூர்லி அது ஒரு சயின்டிஃபிக் ரீசன் அது பின்னாடி இருக்கும். பட் நம்ம வந்து அதை சயின்ஸாக சொன்னோம்னா அது போய் ரீச் ஆகாது. ஸோ ஜோதிடம், ஆன்மீகம், அறிவியல் இது எல்லாம் நம்ம ஒட்டு மொத்தமாக கலந்து பார்த்தோன்னா நம்ம வேதங்கள் இதை தான் வந்து நமக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிக்கல் லைஃப் நம்ம வாழறோம். பட் இதில் நம்ம என்னெல்லாம் நம்ம தொலைச்சிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரோக்கியத்தை ரொம்பவுமே தொலைத்து விடுகிறோம். ஸோ சனி நீராடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த சனிக்கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. என்னென்னா நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சனி நீராடில் காலையில் அவங்க எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 6 to 7 வந்து சனி ஹோரை. ஸோ இந்த சனிக்கிழமை சனி ஹோரையில் நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஸோ இந்த நல்லெண்ணெய்ங்கிறது நம்ம எலும்புக்கு வந்து ரொம்ப உறுதியை கொடுக்கக்கூடியது. செக்கில் வந்து ஆட்டின அந்த நல்லெண்ணெய் வந்து நம்ம சனிக்கிழமையில் தலையில் வந்து நல்லா தேய்ச்சி அந்த 6 to 7. So என்னென்னா பார்த்திங்கன்னா, அறிவியல் ரீதியாக பார்த்தோன்னா அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த 1 மணி நேரம் நமக்கு ரொம்ப ஒரு இளம் வெயிலாக இருக்கும். உடம்பும் வந்து நமக்கு ஒரு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது பெரிதளவுக்கு உடலில் வந்து உஷ்ணம் வந்து இறங்கும். நமக்கு எந்த விதமான கேடையும் வந்து கொடுக்காது. ஸோ உடம்பு பூரா நம்ம அந்த நல்லெண்ணெயை சனிக்கிழமையில் தேய்ச்சிக்கிறச்சு எலும்புகளுக்கு வந்து நல்ல உறுதியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த நல்லெண்ணெயை வந்து சனிக்கிழமையில் தேய்த்து குளித்து நீராடினால் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் வந்து தணியும். அண்ட் சனி பகவான் வந்து நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், சனி பகவான் வந்து ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சனி பகவான் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறார். ஸோ இந்த சனி நீராடுல நம்ம காலையில் இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு சிவன் கோவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தை முதல்ல ஒரு 9 முறை வலம் வந்து பிறகு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நந்தி தேவரையும் பார்த்தோன்னா உடல் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். யமதர்மராஜனும் நமக்கு வந்து அருள் பாலிப்பார் அப்படிங்கிறது தான் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடியது. தேங்காய் எண்ணெய் என்னைக்கு தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா திங்கக்கிழமையில். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது சந்திரன் ஆதிக்கம் இருக்கிறது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மனோகாரகன்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ எந்த விதமான ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது. தேங்காய் எண்ணெயில் வந்து உங்களுக்கு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ திங்கக்கிழமையில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை தேய்த்து அதுவும் உடலுக்கும் தலைக்கும். இதுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் அந்த 9 மணிக்குள்ளே திங்கக்கிழமையில் அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம ரொம்ப ஊறக்கூடாது. தேங்காய் எண்ணெயை வச்சுட்டோம்னா உடனே குளிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திங்கக்கிழமையில் தேங்காய் எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் உடலில் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப சீதளமான உடம்பாக இருக்கோ அது உஷ்ணத்தை, இப்போ நல்லெண்ணெய் வந்து எப்படி சூட்டை தணிக்குதோ தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு உடம்புல வந்து அது ஒரு உஷ்ணத்தை வந்து கொடுக்கும். அதனால தான் கேரளாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஈர பூமி, எப்பவும் மழை இருக்கும், எப்போவுமே குளிராக இருக்குங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து அவங்க எப்போவுமே தேய்ச்சிப்பாங்க. ஸோ ஸ்கின்னும் ட்ரை ஆகாது, மாய்ஸ்சர் கொடுக்கும், அண்டு முடியும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால சனிக்கிழமை நல்லெண்ணெயும் திங்கக்கிழமை வந்து தேங்காய் எண்ணெயும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது. ஜென்ம நட்சத்திரம், இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிறந்த நாள் ஜென்ம நட்சத்திரத்தன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அது கேடாக இருக்கும். ஸோ நீங்கள் பிறந்த மாதம், பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அமாவாசையில் குளிக்கலாமா? அமாவாசையிலையுமே நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. ஏகாதேசி விரத நாட்களில் ஏகாதேசியில் நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. நமக்கு அதுக்கான பலனே வந்து போயிடும், விரதத்துக்கான பலனே வந்து போயிடும். ஸோ விரத நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. நமக்கு வீட்டில் ஏதாவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அந்த தீட்டு 10 நாள் தீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம அந்த நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலையும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. ஏன்னா அது சூரியன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள் இல்லையா? ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலையும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பெண்களுக்கு ஏதாவது முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையன்று சுமங்கலி பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கணவர் இல்லாத பெண்கள் வியாழக்கிழமையிலையும் சுமங்கலி பெண்கள் வெள்ளிக்கிழமையிலையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. இந்த அமாவாசையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிற போது தீபாவளிக்கு வரக்கூடிய அது அமாவாசையாக இருந்தாலும் நம்ம அமாவாசைக்கு முன்னாடியே ஒரு காலையில் 3 மணிக்கே கூட நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடுறோம் அன்றைக்கி. ஏன்னா அதுக்கப்புறம் அமாவாசை வந்துடும், எண்ணெய் தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த தீபாவளியும் போது மட்டும் ஒரு சின்ன ஒரு எக்ஸப்ஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த விடிய காலையில் நம்ம அந்த சூரிய உதயிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை தேய்த்து குளிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸம்ஷன் தீபாவளிக்கு மாத்திரம் உண்டு. ஸோ இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் உடல் ஆரோக்கியமும் நம்மளுடைய மன ஆரோக்கியத்திற்காக தான் இவ்வளோ கட்டுப்பாடுகளும் சொன்னாங்களே தவிர இதற்கு வேறு எந்த விதமான காரண காரியமும் கிடையாது. இது ரெகுலராக நம்மளுடைய சிறு வயதிலிருந்தே இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடையும் இதை வந்து நம்ம முறையாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான அஜீரண கோளாறுகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை, நமக்கு ஒரு 40 வயதிற்கு மேலே இப்போ எல்லாருக்குமே வந்து எப்படி பிபி, சுகர் இதெல்லாம் நம்ம சொல்கிறோமோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வந்து வாழ முடியும்னு இன்றைக்கும் கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா இதையெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுறவங்களுக்கு உடல் வந்து ரொம்ப ஒரு எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் இல்லாமல், எதுக்கெடுத்தாலும் டாக்டர்கிட்ட போகாமல் ஒரு பிபி வந்து சீராக இருப்பதும் உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவும் சீராக இருப்பதற்கும் இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுங்கிறது ரொம்பவுமே நமக்கு பயன்பாட்டில் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் நம்ம நிறையா வந்து மாற்றிக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து நிறைய ஆலிவ் ஆயில் போடுறோம், பாதாம் ஆயில் போடுறோம். எத்தனை தான் எண்ணெய்கள் இருந்தாலும் நம்ம நாட்டில் நம்ம வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் செக்கில் ஆட்டக்கூடிய தேங்காய் எண்ணெயும் நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்பவுமே சிறப்பானது. ஸோ நமக்கு வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பசும் நெய்யை கூட உடம்புல வந்து தடவி குளிப்பாங்க. இது எல்லாமே மாய்ஸ்சருக்காக தான். பட் பொதுவாக எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுல நம்ம பயன்பாட்டில் அதிகம் இருக்கிறது தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் தான். சனிக்கிழமையில் நல்லெண்ணெயையும் திங்கக்கிழமையில் தேங்காய் எண்ணெயும் நம்ம தேய்த்து குளித்தோம் அப்படின்னு சொன்னாலே உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நிச்சயமாக நன்றாக இருக்கும். இதில் இது சின்ன வயசுலேருந்தே ஒரு பழக்கத்திற்கு கொண்டு வந்தால் தான் நமக்கு வளரும் பொழுதும் அது வந்து உடம்புக்கு நல்லாயிருக்கும். திடீர்னு நம்ம வந்து ஒரு எண்ணெய் தேய்த்து குளித்து திடீர்னு அதை நிறுத்திட்டாலும் உடலில் வந்து அந்த சீதோஷ்ண நிலை, உடலில் இருக்கக்கூடிய அந்த தட்ப வெப்பம் வந்து மாறிவிடும். ஸோ நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்க, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நிறைய இந்த மாதிரியான நம்மளுடைய பழைய விஷயங்கள் பாரம்பரியமாக நம்ம செஞ்சுட்டு வந்ததை இன்றைக்கி காலத்தில் நம்ம மறந்துட்டோம். இதை நினைவு கூர்ந்தோ இல்லை இதை அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியதோ நம்மளுடைய கடமையாகும். ஸோ சின்ன வயசுலேருந்தே ஒரு ஸ்கின் டிசீஸ் இல்லாமல், ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த சொரியாசிஸ், சுகர்னால் நமக்கு வந்து ஸ்கின்ல வந்து நிறைய அரிப்பு, இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இதில் இந்த நம்ம மறந்து போன சில பழைய விஷயங்களை நம்ம திரும்ப நினைவு கூர்ந்து செய்தோம் அப்படின்னாலே நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நாம் பின்பற்றலாம்.